அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நஅமது வ நுஸல்லி அலா ரசூலி கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் அஃபில் ஃபிர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபி ஃபலலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் அவர்களது தோழர்கள் மீதும் சத்திய ச உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியீன்கள் தபா தாபியீன்கள் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வந்து ஒரு எத்தீமாக அனாதையாகத்தான் பிறந்திருக்கிறார்கள். அவர்கள் பிறக்கும் பொழுது தந்தையும் இல்லை. அவர்கள் மிகவும் ஒரு ஏழ் ஒரு செல்வம் எந்த விதமான செல்வமும் இல்லாமல் தான் பிறந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மௌத்திற்கு மௌத்தாகும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு த ஆட்சி அதிகாரத்தை, ஒரு ஆளுமையை அவர்கள் இந்த உலக மக்களுக்காக உலக மக்களுக்கு ஒரு வழிகாட்டியாக விட்டு சென்றிருக்கின்றார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றாலே அன்பும் பாசமும் ஒரு ஈர்ப்பும் நம் அனைவர்கள் உள்ளத்திலும் இருக்கிறது. அவர்களோட பெயரை கேட்டாலே நமது உள்ளமெல்லாம் ஒரு ஈர்ப்பும் அன்பும் ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களை மாற்றுவதற்கு அவங்க வந்து ஒரு எல்லா செயலையும் விட ஒரு ஒரு செயலை முன்வைத்திருக்கிறான்னு சொன்னால் அது நற்குணமாக இருக்கிறது. அந்த படிப்பறிவு இல்லாத பகுத்தறிவு இல்லாத அந்த மக்களை, அந்த உலக மக்களை வந்து மாற்றுவதற்கு அவர்கள் வந்து நற்குணம் அவர்கள்ட்ட இருந்த எல்லா செயல்களையும் விட மிக உயர்ந்தமான ஒரு செயலாக இந்த நற்குணத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
யாரோ கூட வந்திருக்கா பிள்ளைகளே, யார் பேசுறது? ஆ
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா தன் திருமறையாம் குர்ஆனிலே கூறுகிறான், வ இன்னக லஅலா ஹுல்கில் அலீம், நபியே நீர் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
ஆ சரி. ஆ ஆ உன் பேர் என்ன?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்தை நமக்கு வலியுறுத்துகிறார்கள்.
சலாமுல் அன்சாரியா?
உங்களை யார் வந்து துண்டிக்கிறார்களோ அவர்களோடு நீங்கள் வந்து சேர்ந்து வாழுங்கள் என்றும், இரண்டாவதாக உங்களுக்கு யார் வந்து அநீதம் செய்தார்களோ அவர்களை நீங்கள் மன்னித்து பழகுங்கள், மூன்றாவதாக உங்களுக்கு தீங்கிழைத்தவர்களை நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் வந்து உதவி உப உபகாரம் செய்யுங்கள் என்று மூன்று செய்திகளை நமக்காக சொல்லி காட்டுகிறார்கள்.
என்ன ஊர் அது? என்ன ஓதிருக்காப்புல?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கும் பொழுது அவர்கள் மிகுந்த ஒரு ஒரு கஷ்டமான ஒரு துயரத்திற்கு ஆளாகிறாங்க.
இந்த அடுத்த பையன் பையன் வரட்டுமா? அடுத்த இன்னொரு பையன் பேர் அஜீஸ் காரிக்கா?
எப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் அல்லாம அவங்களுடைய சஹாபாக்களும் அவங்களுடைய குடும்பங்களையும் அந்த மக்காவுடைய மக்கள் வந்து மிகவும் ஒரு கொடுமை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த சிறு குழந்தைகளும் அவர்களை வந்து கல்லால் அடித்து அவர்களை வந்து ரொம்ப கொடுமை செய்திருக்காங்க. அவங்களை வந்து இன்னும் கொலை செய்கிற அளவுக்கு வந்து ஒரு வன்மம் நிறைந்ததாக இருக்கின்றாங்க. இப்படி மக்காவுடைய மக்கள் வந்து ரொம்ப ஒரு விரோதம் கொண்ட மக்களாக இருந்திருக்கின்றாங்க. அப்ப அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க வந்து அந்த மக்கால வந்து இந்த மாதிரிலாம் இருந்து அவங்க கஷ்டப்படும் போது அவங்க அந்த மக்காவை விட்டு தன்னுடைய சொந்த ஊரை வந்து பிரிய பிரிவதற்கு யாராலும் யாருக்குமே விருப்பம் கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த ஒரு கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அவங்க வந்து மக்காவை விட்டு வெளியே போகிறாங்க. அவங்களுடைய சொந்த ஊரை விட்டு அவங்க வெளியே போயிட்டு திரும்பவும் அந்த மக்காவை வந்து அவங்க வெற்றி கண்டு திரும்ப அந்த மக்கா ஊருக்குள்ள வராங்க. அப்படி வருகின்ற பொழுது அந்த மக்காவாசிகள் எல்லாம் பயந்து நடுங்குகிறார்கள். நம்ம முகமது வந்து நம்ம வந்து மக்காவை வெற்றி கொண்டு உள்ளே வருகிறார்களே, நம்ம வந்து என்ன செய்ய போகிறார்கள், நம்மள்ட்ட என்ன பதில் இருக்கிறது, அவங்க என்ன நம்மகிட்ட கேட்க போறாங்கன்னு சொல்லி அந்த அவங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறுவதற்கும் பயந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் கஅபத்துல்லாவிற்கு சென்று இரண்டு ரக்காயத்து நன்று அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி தொழுகின்றார்கள். தொழுது முடித்துவிட்டு வெளியே வருகிறார்கள். அந்த மக்களை எல்லாம் அழைக்கின்றார்கள். அழைத்து கூறுகின்றார்கள், இன்றைக்கு உங்களை நான் பழிவாங்க மாட்டேன், இன்றைக்கு இந்த நாள் வந்து பழிவாங்கக்கூடிய நாளும் கிடையாது, நான் பழிவாங்கக்கூடிய நபரும் இல்லை என்று அந்த மக்கள் முன்னாலும் அவங்களுடைய அந்த நற்குணத்தை வெளிக்காட்டுகின்றார்கள். இந்த இந்த மாதிரி நற்குணத்தை அவங்க வெளிக்காட்டதும் அந்த அங்கு உள்ள அந்த பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய உள்ளத்திலையும் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. உடனே அந்த மக்கள் அனைவரும் அந்த ஒரு சொல்லை அவங்க சொன்ன காரணத்தால் அந்த அங்குள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய மனது மாற்றமடைந்து அவங்க இஸ்லாத்தை அப்பொழுதே தழுவுகிறார்கள். அப்ப என்று அப்ப அந்த நற்குணத்தின் வாயிலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நற்குணத்தை வெளிப்படுத்தின காரணமாக அங்குள்ள ஒட்டுமொத்த மக்களும் இஸ்லாத்தை தழுவிட்டார்கள். இதுதான் ஒரு ம ஒரு அநீதம் செய்தால், ஒரு மனிதன் வந்து நமக்கு அநீதம் செய்தான்னு சொன்னா அவங்கள நம்ம மன்னித்து வாழணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னது மட்டும் இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையில இதை வாழ்ந்து நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. இப்படிதான் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நமது மறுமை நாளில் நம்மளுடைய கேள்வி கணக்கு கேட்கப்படும். அந்த நாளில் அந்த மீசான் தட்டில் வந்து நம்ம செய்த இபாதத்துக்கெல்லாம் இருக்கு. நம்ம தொழுகிறோம், ஹஜ்ஜு செய்கிறோம், எவ்வளோ வந்து நன்மையான காரியங்கள் செய்கிறோம். ஆனால் அதை விட ஒரு ஒரு தட்டு வந்து கனமாக இருக்குது. அது என்னன்னு சொன்னால் அந்த நற்குணம். அந்த நற்குணத்தை இந்த இபாதத்தை எல்லாம் வைக்கும் பொழுது அந்த நற்குணத்தை வைத்தோன்னு சொன்னால் அந்த நற்குணத்தின் தட்டு தான் அதிகம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம எவ்வளோ இபாதத்து செஞ்சாலும் அந்த நற்குணம் இல்லைன்னு சொன்னால் அந்த அமல்கள் வந்து அல்லா இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ அந்த நற்குணம் எல்லாருடைய மக் மக்கள் மனதிலையும் நம்ம வந்து நல்ல குணத்தோட எல்லா மனிதனிடத்திலும் நம்ம பழகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு கற்றுத்தராங்க. இன்னும் இப்னு மால் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவங்க சொல்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களுடைய தோற்றம் வந்து மிக அழகாக இருக்கும். அவங்க வந்து வீரமு வீரமுடையவராக இருக்காங்க. மக்களிடத்துல எல்லாரிடத்துலையும் அன்பாகவும் பாசமாகவும் பழகுறாங்க. இன்னும் அவங்களோட வந்து கொடைத்தன்மை உடையவர்களாக இருக்காங்க. எந்த ஒரு மக்கள் வந்து அவங்ககிட்ட வந்து உதவி கேட்க வந்தாலும் எத்தனை வாட்டி அவங்ககிட்ட வந்து உதவி கேட்டாலும் அவங்க இல்லைன்னே சொன்னது கிடையாது. அவங்கள்ட்ட என்ன ஒரு பொருள் இருக்கோ அதை வந்து அவங்க வாரி வழங்கக்கூடிய ஒரு வள்ளல் கொடைத்தன்மை உடையவர்களாகத்தான் இருந்திருக்காங்க. அப்படியே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு வலியுறுத்துறாங்க.
ஏன்னா வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது உமர் அலி அல்லா சல உமர் அலி அல்லாஹ் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதன்ட்ட வந்து நல்ல குணத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னா இரண்டு விஷயங்களை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, பிரயாணத்தின் போது ஒரு மனிதன் வந்து கடன் கொடுக்கும் பொழுது, இந்த ரெண்டு விஷயத்துல அந்த மனிதனுடைய குணம் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு ஒருத்தவங்க வந்து ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போவேல இந்த ரெண்டு மனிதர்கள் ரொம்ப ஒரு ஒற்றுமையா அந்யுன்யமா நல்ல ஒரு மஹபத்தோட அவங்க போறாங்க. ஆனா அவங்க திரும்பி வரையில எப்படி இருக்காங்க, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அந்த மொஹபத் கேட்டு அவங்க ஒருத்த ஒருத்த அவங்க ஒரு பக்கம் திரும்பிக்கிறாங்க, இவங்க ஒரு பக்கம், இப்படி அவங்களோட சண்டை மூட்டி அந்த மாதிரி அவங்களுடைய பிரயாண நிலை வந்து அப்படியே மாறிடுது. அப்போ அந்த பிரயாணத்துல அவங்களுடைய மனநிலை என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம், அவங்களுடைய குணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய தோழர்களோட செல்லும் பொழுது அவங்க தான் எல்லாராலையும் அவங்க தான் தலைவராக இருப்பாங்க எப்போவுமே. அப்போ அவங்க வந்து அந்த சஹாபாக்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது உணவு தயாரிப்பதற்கு பேசுறாங்க. அப்போ நான் அவங்க சொல்றாங்க, சஹாபாக்கள் நான் வந்து ஒரு பொருள் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நானும் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க வந்து எந்த விதமான ஒரு வேலையும் செய்ய வேணாம், அவங்க சஹாபாக்கள் சொன்னாலே உடனே அவங்க வந்து சஹாபாக்கள் செய்யக்கூடிய ஒரு இதில் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்து சஹாபாக்களோட சேர்ந்து அந்த உணவு தயாரிப்பதற்கு அந்த அடுப்பு எரிப்பதற்கு விறகை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ இது எப்படி என்னன்னா, அவங்க வந்து தனித்து இருக்க விரும்பலை. சஹாபாக்களோட போனாங்கன்னா நானும் சஹாபாக்களோட ஒன்றாகத்தான் இருக்கேன், நான் வந்து ஒரு தனி மனிதன், எனக்கு வந்து எல்லாம் வந்து அவங்க அடிப்படையணும் அப்படின்னு அவங்க என்றைக்குமே நினைச்சதில்லை. அவங்களும் சஹாபாக்களோட ஒற்றுமையாகத்தான் அவங்க இருந்திருக்காங்க. இன்னொரு சஹாபி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கடன் வாங்கியிருக்காங்க. அப்ப அந்த கடன் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நபர் வந்து அந்த சஹாபிடத்துல ரொம்ப ஒரு கடுமையா நடந்துக்கிறாங்க. என்னுடைய கடுமையான வார்த்தையில வந்து திட்டிடுறாங்க, நீங்க கொடுக்க வந்து கடன் கொடுத்த பணம் இன்னும் என்கிட்ட கொடுக்கல அப்படின்னு சொல்லி கடுமையா பேசுறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அப்ப அவங்க கேட்டதும் அந்த சஹாபாக்கள் எல்லாம் வந்து அவங்க அந்த மனிதரை வந்து அடிக்கிறதுக்கு வராங்க. ஆனா நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நீங்க பொறுமையா இருங்க, அவங்களுக்கு நம்ம வந்து காசு வந்து கொடுக்குற நிலைமை இருக்கும், அவங்க வந்து கேட்குறாங்க, இருந்தாலும் அவங்கள நீங்கள் வந்து கடுமையாக பேசியிருந்தாலும் அவங்க நீங்கள் வந்து அந்த இடத்துல பொறுமை காருங்க, நீங்கள் வந்து அவங்கள அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க நல்ல விதமாக எடுத்து சொல்கிறாங்க. அப்போ அந்த நற்குணத்தை பார்த்து அந்த மனிதர் உடனே இஸ்லாத்தை தழுவுறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களிடத்துல கொடுக்கல் வாங்கல் வச்சிருந்த அனைத்து மனிதர்களும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தை பார்த்து நம்ம இஸ்லாத்தை வந்து அவங்க ஏற்றிருக்காங்க. உடனே அந்த இடத்துல கலிமா சொல்லி நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் அதிக பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வந்து மூன்று குணங்களை வந்து மூன்று மூன்று குணங்களை வந்து பா மூன்று குணங்களை விட்டு நாங்களை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று முகஸ்துதி, இரண்டாவது அதிகமாக பேசுவது, மூன்றாவது தேவையற்ற விஷயங்கள்ல இருந்து நம்ம தவிர்த்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று, மூன்று காரியங்கள்ல இருந்து நம்ம வந்து தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, பிறரை வந்து நம்ம பழிக்கக்கூடாது, பிறருடைய குறைகளை வந்து நம்ம வந்து கேட்கக்கூடாது, பிறர் குறையை வந்து நம்ம தேடக்கூடாது, அவங்கள்ட்ட என்ன குறை இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம தேடக்கூடாது. இதுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாதுகாப்பு தேடி இருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட இந்த காரியங்கள்ல இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எதுல இருந்து நம்ம எந்த குணத்துல இருந்து பாதுகாப்பு தேடினாங்களோ, எந்த குணத்துல இருந்து தவிர்த்திருந்தாங்களோ அத்தகைய விஷயத்திலிருந்து அல்லாஹ்விடத்துல நாமும் பாதுகாப்பு தேடுவனாக. உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.